வணக்கம் சேலம் மக்கள். உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் கார்டு ஒன்று கிடைக்குது. அந்த கார்டு மூலியமா நீங்க பாஸ்ட்ல யாரையும் மிஸ் பண்ண ஒருத்தரை மறுபடியும் உங்க பிரசன்ட் லைஃபுக்கு கூட்டு வர முடியும் அப்படின்னா யாரை கூட்டு வரீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல கடவுளே இல்லை, அவர் அந்த மாதிரி செய்யவே மாட்டார்.
அம்மாவை கூட்டி வரலாம்.
அம்மாவை அம்மாவை அவ்வளோ பிடிக்குமா? எப்படி இறந்தாங்க அம்மா?
உடம்பு இல்லாம இறந்துட்டாங்க.
எவ்வளோ வருஷம் ஆகுது இறந்து?
இப்போதான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது.
நான் தொழிலாளி தான் முன்னுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லுவேன்.
ஒரு பர்சன் வந்து நம்ம லைஃப்ல ரொம்ப நம்மள்ட்ட நெருக்கமா இருந்திருப்பாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல இல்லாம போயிருப்பாங்க. அவங்கள நான் மிஸ் பண்றேன், அந்த மாதிரி பர்சன் தான் யாருன்னு கேட்குறேன்.
என்ன தான் கூப்பிட்டு வருவேன்.
உங்களையா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த இதில் பிரிவில் எதுவுமே பண்ண முடியல, அடுத்த பிரிவில் ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் யோசிக்கணும். ஆனால் இளமையாக கூப்பிட்டு வருவேன்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவ இருக்கா, பட் ஒரு
சண்டைனால பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க பேரு இல்ல. இந்த வீடியோனால கூட மறுபடியும் இங்க சேர வாய்ப்பு இருக்குல்ல?
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சும்மா ஒரே ஒரு கொஸ்டின், சும்மா ஜாலியா வரமாட்டீங்களா? வீடியோல வந்துட்டீங்களே.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
ஃப்ரெண்டு தான் மணின்னு ஒருத்தன் கூட இருந்தான். மூணு பேரும் ஒட்டுக்கா போனோம். ஆசையே காப்பாற்ற முடியல ஜிஹெச்ல. அவன் இல்லாம கொஞ்சம் வருத்தம். அவன் தான் ஆயிரம் பேர் இருந்தாலும் அவன மாதிரி யாரும் இல்லை.
அப்போ வந்து நாமளும் ஏறி படுத்துக்கலாமோ, நாமளே இறந்துடலாமா, அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் ஆகி போச்சு. அப்ப
என்னுடைய ஒரு பழைய மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு.
இல்ல, எல்லாரும் அம்மா அப்பா அந்த மாதிரி சொல்றாங்க, நீங்க மேனேஜர் சொல்றீங்களே.
அப்பா என்னுடைய சின்ன வயசுல இறந்தாரு. ஒர்க்கு நம்ம அடுத்த கட்டத்தில் வரும்போது அவங்க
உங்களை அடுத்த கட்டத்துக்கு உருவாக்குனதே அவர்தான். Thank you.